திருச்சிற்றம்பலம் என்னாருடைய சிவனியைப் போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகப் போகிறார் மேஷ ராசியில் இருந்த குரு பகவான் அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன் காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார் இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்ருக்கோம் இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பயிற்சி குரு மாறுனால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன் இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார் அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலையும் கொடுக்க போகிறேன் இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் இருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள் நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம் அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம் குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் உங்கள் ஜாதத்தில் இப்போ தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை பரிகாரமாக இருந்தாலும் சரி வழிபாடுகளாக இருந்தாலும் சரி குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த முற்றிலும் நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது இப்போ மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாயிருக்கு இந்த ராசியில உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போது அந்த கிரகத்துக்கு அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும் அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன் இது லக்னத்திற்கும் பொருந்தும் அதனால லக்ன ரீதியாகவும் நீங்க இதை வந்து வைத்து பார்த்துக்கலாம் லக்னத்திற்கு நூறு சதவீதமும் ராசிக்கு எண்பது சதவீதம் நிச்சயமாக பொருத்தமாக இந்த பயிற்சி அமையும் ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர் ராசி அப்படிங்கிறது உடல் அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க ராசிக்கும் பார்த்துக்கோங்க அப்போ எந்த மாதிரி இருக்குங்கிறது நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் அதே போல் ஒரு ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா இந்த ஒன்பது கிரகத்தில் ஒரு நாலு கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் ச இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகமுள்ள பயிற்சியாக இருக்கும் அல்லது நாலு கிரகத்திற்கு கீழே அதாவது மூணு இரண்டு ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கெட்ட கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும் அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன் தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்கக்கூடாது தனக்காரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு புத்திரன்னா குழந்தையை அர்த்தம் நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்கக்கூடாது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர் பதவி ப்ரமோஷன் கோடிஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான் ஒரு ஜாதத்தில் குரு நல்லா இருந்தால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் தின தன வருமானம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும் இல்லைங்க மாத வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே வந்து சுக்ரன் மூணு கிரகம் பணத்தை கொடுக்குங்க சந்திரன் சுக்ரன் குரு இவங்க மூணு பேர் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தின வருவாய் சந்திரன் அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள் மாத வருவாய் எல்லாமே சுக்கரன் கோடியா கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது குருதான் அப்போது குருதான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார் அப்போ இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜாதத்தில் நல்லா இருந்துட்டு அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை சுப நிகழ்ச்சி குழந்தை திருமணம் வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர் தான் ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குது குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும் குரு பார்வை பொழுது அது நடக்கும் கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா அப்படி மாறி வரும் பொழுது தான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும் அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்தில் அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அந்த குருவும் உங்கள் ஜாதகத்தில் நல்லாயிருக்கும் சூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து சேர்ந்த மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர தாமதமாகுமே தவிர உங்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள் இருப்பினும் குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் அதுதான் முற்றிலும் உண்மை இப்ப கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருப்பாரு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கு அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம முழுமையா பார்க்கலாம் இப்ப நாம ரிஷப ராசிக்கு உண்டான குரு பகவானுடைய பயிற்சி படங்கள் பார்க்கலாம் உங்கள் ராசி இது சந்திரன் இதை வந்து நீங்கள் லக்னமும் எடுத்துக்கலாம் ரிஷப லக்னத்துக்கும் இந்த பலன் பொருந்தும் ரிஷப ராசிக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு குரு வருகிறார் அப்போ சொல்லுவாங்க ஜென்ம குருவாச்சே ஜென்ம குரு வந்து படாத பாடுபடுத்தும் ஊரை விட்டு வெளியே துரத்திடும் நிம்மதியே இருக்காது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லு உண்மைதான் அதில் மாற்றம் இல்லை ஆனா நாம வெறும் ஜென்ம குருவை மட்டும் எடுத்துக்கக்கூடாது உங்க ஜாதகத்துக்கு குரு என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்போ உங்க ஜாதகத்துக்கு குரு பகவான் யாரு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி எட்டு அப்படின்னா ஆயுள் ஸ்தானம் கண்டங்களை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக சொன்னாலும் கூட திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவு மறைமுக பணம் ஷேர் மார்க்கெட் சீட்டு எம்எல்எம் இதுல எல்லாமே பணம் வருது இல்லைங்களா இதெல்லாமே எல்லாமே எட்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடம் தொடர்பு ஏற்பட்டால் மட்டும்தான் பணம் வரும் அப்போ இந்த எட்டாம் அதிபதி லக்னத்துக்கு வருகிறார் இல்லையா அப்ப எட்டாம் அதிபதி லக்னத்திற்கு வரும்பொழுது உங்களுக்கு கண்டங்கள் விலகும் ஆயுள் குறைபாடு அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை எட்டுக்குடையவர் லக்னத்துக்கு வந்தா பிரபஞ்சத்தினுடைய சக்தி முழுமையாக கிடைக்கும் ஒருவரை யூகிக்கக்கூடிய தன்மையும் கிடைக்கும் மைண்ட் பவர் அப்படிங்கிறது எட்டாம் இடம் தான் சார் அப்போ அது லக்னத்துக்கு வரும்பொழுது மூளை அதிகமாக வேலை செய்யும் யோசிக்கக்கூடிய தன்மை பிரபஞ்சத்தினுடைய சக்தி இது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்த அவரையும் பதினொன்றாம் அதிபதி ஆக்குறாரே அவன் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது என்னங்க லாபம் மூத்த சகோதரன் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் பணம் வரக்கூடிய இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கு அந்த பணம் எல்லாமே பதினொன்றாம் இடம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா தாராளமாக வந்துவிடும் அப்போ பதினொன்றாம் அதிபதியே லக்னத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அதிக லாபங்கள் கிடைக்கும் ஒரு தொழிலே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிகமாக லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு மூத்த சகோதரனுடைய அன்பு அவர்களுக்குள்ள உங்களுக்கு சண்டை பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாமே ஒரு நிவர்த்தி ஆகுவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏன்னா பதினொன்று பேர் முதல்ல ராகு இருக்காரு அப்போ பதினொன்றில் ராகு பாவம் ஒண்ணு இருக்கு பத்தாம் இடத்துல சனி இருக்கார் பத்தில் ஒரு பாவி பதினொன்றில் ஒரு பாவி பதினொன்றாம் அதிபதி லக்னத்தில் அப்போ தீராத அதாவது வருடங்களாக நீங்க ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த சாதனை இந்த வருடம் நடக்கும் இதை விட பாருங்க உங்களுக்கு இனி ஏழரை சனி வர்றதுக்கு ஐந்து வருட காலங்கள் இருக்கு இப்ப மீனத்தில் அடுத்தது இங்க வர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும் ஏகதேசம் ஒரு வருஷம் போயிடுச்சு திருக்கணித முறைப்படி ஒன்றரை வருடங்கள் போய்விட்டது இப்போ இந்த குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா இங்கே இருக்கிறத விட அடுத்த வருடம் இங்க வந்துருவார் வருவார் அப்போ மிதனத்துக்கு வரும்போது இன்னும் யோக காலம் அதிகரிக்கும் உங்க ராசிக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்துடுவார் அப்ப எட்டு ரெண்டு பதினொன்று ரெண்டு எல்லாம் தொடர்பு ஏற்பட்டுச்சு இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு என்னங்க அப்படி சொல்றீங்க இப்படி சொல்றீங்க ஒன்னும் வரமாட்டேங்குது மனசுல ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் உங்க ஜாதகத்தை பாருங்க உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசை ஓடிக்கிட்டு இருந்தால் நிச்சயமாக நல்ல பலன் உண்டு அல்லது லக்ன ரீதியாக திசைகள் சரியில்லை அப்படின்னா அதற்குண்டான தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்கள் நிச்சயமாக கோச்சார ரீதியாகவும் கிரகங்கள் உங்களை கண்டிப்பாக உதவிகள் புரிவாங்க அப்படிங்கிறதுல மாற்றமில்லை இப்போது ஐந்து வருடத்திற்கு வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நல்லா சம்பாரித்து சொத்து பத்தலமே வாங்கி நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு உங்களுடைய வம்சத்துக்கே சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பண நிச்சயமாக இந்த ரிஷபராசிக்கு ஏற்படும் ஏன்னா கோச்சார கிரகங்கள் எல்லாமே ஒரு சப்போர்ட் பண்ணுது இங்க பொழுது சனி பகவான் பத்துல அடுத்தது அடுத்த சனி பயிற்சியில் பாத்தீங்கன்னா பதினொன்னுல இருக்கும் இருக்கும்போது கண்டிப்பா லாபத்தை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி அதே போல இருக்கும் இருக்கும்போது தொழில கொடுத்தே ஆகணுங்கிறது விதி தொழில் ரீதியான அனுபவங்கள் லாபங்கள் ரீதியான அனுபவங்கள் எப்படி சம்பாதிக்கணும் எப்படி தொழில் பண்ணணும் எல்லாத்தையுமே கொடுத்துருவார் குருவும் நல்லா இருக்கிறார் அதனால குருவை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் ஜென்ம குரு அப்படின்னு பயப்படவே வேண்டிய அவசியங்கள் கிடையாது அவர் லாபஸ்தானாதிபதி லக்னத்துக்கு வருகிறார் லாபத்தை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கறதுலயும் மாற்றமே இல்லை இப்போ இது வந்து பொதுவா நம்ம குரு வந்து ரெண்டாம் வீட்டுக்கு வந்தா என்ன மாதிரி லக்னத்துக்கு வந்தா என்ன மாதிரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அது மாதிரி சொல்லக்கூடிய ஒரு பலன் இப்போ இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அந்த கிரகத்துக்கு ரீதியாக என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க முழுமையா பார்க்கலாம் ஆறு ராசி கட்டங்கள் ஸ்டார் போட்டிருக்கோம் இல்லைங்களா இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல உங்களுக்கு ஒன்று மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் இருந்தால் அதாவது லக்னம் அப்படின்னு சொல்லலாம் லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதினு சொல்லலாம் அவர் தான் சுக்கரன் தான் இவர் வந்து இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல இருந்தால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா அஷ்டமச்சனி கண்டச்சனி எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களை ரொம்ப அவமானப்படுத்தியிருப்பாங்க இப்போது இந்த சுக்கரனை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கும் பொழுது இது எல்லாமே திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ப்ரமோஷன் பதவி உயர்வு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வது உங்களுடைய தரம் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் எது நிச்சயமாக கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் நோய் வம்பு வழக்குகள் உத்தியோகம் போட்டி தேர்வு இதெல்லாமே ஆறாம் இடம் தான் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடம் அப்படின்னு உங்களுக்கு சித்தி உறவுகளையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ சுக்கரனுடைய இந்த இந்த வீட்டில் சுக்கரன் இருந்து அது குரு பார்த்து விட்டால் உங்களுக்கு கடன் இருந்தால் கண்டிப்பாக விலகிடும் ஏதாவது ஒரு வழிவகைகள் உங்களுக்கு கடன் அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா நோய் ஏதாவது இருக்கு நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நோய் தீர்வதற்குள்ள நல்ல மருந்துகளோ நல்ல மருத்துவரோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு எப்போ ஜெயிக்கும் சுக்கரன் டைய இந்த ஆறு ராசி கட்டத்தில் சுக்கரன் இருந்தால் கேஸ் மூவ் பண்ணுங்க கேஸ் உங்களுக்கு சாதகமாக வரும் இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையா போவது என்பது சிறப்பான ஒரு விஷயம் வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நல்ல வேலை வாய்ப்பு ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானாஜி வெளியாகிறார் இல்லைங்களா குரு பகவான் அதனால லாபங்கள் அதிக இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்திலிருந்து இன்னொரு வேலை பார்க்கும்பொழுது அதிக லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வேலையாக கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து போட்டி தேர்வு அப்படின்னு எழுதிட்டு இருப்பீங்க அரசு போட்டி தேர்வு எழுதிட்டு இருப்பீங்க இல்லைங்களா ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கு ஒரு இதுமே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா சுக்ரன் குருவினுடைய பார்வையில் இருக்கும் பொழுது இந்த டைம்ல நீங்க போட்டி தேர்வு எழுதினால் உங்களுக்கு அது சாதகமாக வரும் நல்ல வேலை வாய்ப்புகளும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு அடுத்து இரண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த ரெண்டு மற்றும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்து விட்டாலும் வச்சுக்கோ கண்டிப்பாக குடும்பத்தை அமைத்து கொடுத்தே ஆக வேண்டும் ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம் இல்லைங்களா தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் இதெல்லாமே ரெண்டாம் இடம் தான் அப்போது உங்களுடைய வாக்குக்கு ஒரு மரியாதை உண்டு உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும் அது மட்டும் இல்லாமல் குடும்பம் அமைந்தே தீரும் ஒரு நல்ல வரன் ஒரு திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக தேடி வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அது மட்டும் இல்லாமல் தனஸ்தானம் இல்லைங்களா அப்போது பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைத்துக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை அவரே உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியும் ஆகி ஐந்தாம் வீட்டையும் குரு பார்க்கின்றார் அப்போ பொதுவாக அஞ்சாம் வீட்டை குரு பார்த்தாலே குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும் அப்போ அந்த அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனையும் குரு பார்த்து விட்டால் நிச்சயமாக குலதெய்வம் உங்களுக்கு அருள் புரியக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அல்லது வந்து இந்த ஏதாவது ஒரு வழி வழிவகையில் உங்களுக்கு குழந்தைகள் கிடைக்குமா இல்லை பிளானிங் குழந்தை பிளானிங் இப்போ பண்ணலாமா அப்படின்னு நினைச்சிங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் குருவினுடைய பார்வை புதன் மேலே இருந்தால் மட்டும் நீங்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்க இல்லைன்னா அது எடுக்க வேண்டாம் ஏன்னா அது பணம் வேஸ்ட் மணி வேஸ்ட் தான் குரு தான் உங்களுக்கு புத்திரக்காரகன் அப்போ உங்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான் அப்போ குரு புதனை பார்த்தால் மட்டும் குழந்தைக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுங்க இல்லைன்னா எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு அட்வைஸ் கூட எடுத்துக்கோங்க குடும்ப ஒற்றுமை அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் உங்க ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் உண்டு விபரீத ராஜயோகங்கள் எல்லாமே இருக்கு நினைச்சீங்கன்னா குரு புதனை பார்க்கும் பொழுது இது எல்லாமே உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை அடுத்தது உங்களுடைய ஜாதகத்தில் நாலாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆறு ராசி கட்டத்தில் எங்க இருந்தாலும் சரி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு நண்பர்கள் உறவினர்களுடைய சப்போர்ட் நிச்சயமாக கிடைக்கும் நாலாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு மனை சொத்து சுகங்கள் இடம் இதெல்லாமே நாலாம் இடம் தான் அப்போ இந்த சூரியனை குரு பார்த்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இடமோ வீடோ சொத்துக்களோ அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க வீடு வாங்கறதுக்கு இடம் வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு இதெல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த சூரியனை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக உங்கள் ஜாதகத்திலையும் வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருந்தால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதுவும் எப்படிங்க பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ஆசைகளை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைக்கு தகுந்தார் போல நீங்கள் எப்படியெல்லாம் நினச்சி வச்சிருக்கீங்களோ அதற்கு தகுந்தார் போல வீடு அமையும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும் அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ஏழாம் வீட்டை குரு பார்க்கின்றார் ஏழாம் வீட்டை குரு பார்த்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும் வரன்கள் தேடி வரும் ஏ ரொம்ப வருஷமும் முப்பது வயசு ஆயிடுச்சு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கும் கூட இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பார்வை ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு சின் ஏழாம் பார்வை அப்படிங்கிறது குருவுக்கு ஒரு சின்ன பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கறது கொடுக்கும் அப்போ நிச்சயமாக ஒரு சின்ன பிரச்சனைகளுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அது மட்டும் இல்லாமல் செவ்வாயை இந்த ஆறு கட்டத்தில் இருக்க இந்த ஆறு கட்டத்தில் செவ்வாய் இருந்து குரு அந்த செவ்வாயை பார்த்துவிட்டால் குருவினுடைய தொடர்பு இந்த செவ்வாய்க்கு கிடைத்து விட்டால் நிச்சயமாக இந்த வருடம் திருமணம் நடப்பதற்குண்டு நூறுக்கு இரநூறு சதவீதம் உண்டு வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சொந்த ஊருட்டு வெளியே போகிறது பூர்வீகத்துட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலைகள் தீர்த்த யாத்திரைகள் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி அந்யூனத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு நிம்மதியான தூக்கம் பன்னிரெண்டுங்கிறது நிம்மதியான தூக்கம் பயணத்தை சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்கிறதுனால நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் பயணங்கள் அதிகமாக இருக்கும் அந்த பயணத்துல ஒரு சந்தோஷங்களும் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை அடுத்து உங்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது வியாபாரம் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்து பார்த்தீங்க உங்களை ஜாதகத்தில் எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டு லக்னத்தில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்காங்க அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் சரி மிகப்பெரிய யோகங்கள் உண்டு ஏன்னா அப்படி தானே தொழில்காரகன் சனி சனிதானே உங்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தொழிலை கொடுத்தே ஆக வேண்டும் ஏன்னா பத்துல சனி இருக்காரு உங்க ஜாதகத்துல இந்த இடத்துல சனி பகவான் வந்துட்டா தொழிலை நிச்சயமாக அமைத்து கொடுத்தே ஆக வேண்டும் அதுல மாற்றமே இல்லை அப்பா ஒன்பதாம் இடங்கிறது அப்பா அப்பா சொத்து பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் அப்படிங்கிறது உயர்கல்வி இந்த இத்தனை அம்சங்களும் இந்த நல்ல பலன்கள் எல்லாமே ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது பூர்வீக சொத்து கண்டிப்பாக கிடைக்கும் தந்தையினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் தந்தை மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லதும் உங்கள் மூலமாக தந்தைக்கு ஒரு சிறப்பான வாழ்வும் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அதே போல் கோவில் இருக்கீங்கங்கிறது உங்கள் ஜாதகத்தில் ஒரு அமைப்பு இருக்கும் இல்லைங்களா அப்படி இருந்தால் கோவில் கட்டுமானப் பணிகள் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு ஒன்பதாம் இடம் எப்படிங்கிறது உயர்கல்வியை சொல்கிறதுனால உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அதில் மாற்றமே இல்லை ஏன்னா பத்தில் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் பதினொன்றில் ராகு இருக்கிறதுனால தொழில் லாபம் இதெல்லாமே குறைவில்லாம கிடைக்கும் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு உண்டான ஐந்து வருட பலன்கள்ல இதுவும் ஒரு பலனாக இருக்குது அதனால உங்க தசாபுத்தி பார்த்துக்கோங்க ஜாதகத்தில் தசாபுத்திக்குண்டான இறை வழிபாடுகளும் கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய இறை வழிபாடும் செய்யும் பொழுது இந்த ஐந்து வருட காலத்தில் உங்கள் வம்சத்துக்கே சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சொத்தும் கூட உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் இந்த குரு பகவானும் இந்த சனி பகவானும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை சரி இப்ப நம்ம ஏழு கிரகத்துக்கு சொல்லியாச்சு அடுத்து ராகு கேதுக்கள் இருக்காங்க இல்லைங்களா இப்ப ராகு இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்கே இருந்தாலும் உங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க ராகு லக்ன ரீதியாக என்ன பாவகத்தை நல்ல பாவகமாக இருந்தால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுத்துருவார் அதே மாதிரி ஒரு தீய பாவகமாக இருந்துவிட்டால் அதனுடைய தீய பலன்களை கொஞ்சம் குறைச்சி நல்ல பலன்களையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்து கேது பகவான் இந்த கேது ஆறு கட்டங்கள் இருந்துட்டாலும் சரி கேது என்ன செய்வார் ஞானம் அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்வது தனிமை தன்னை உணரக்கூடிய தன்மை ஒரு நல்ல குருவை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் என்ன தொழில் இருக்கீங்களோ அதற்குண்டான ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றமில்லை ஸோ ராகு கேதுக்களை குரு பார்த்தால் தோஷ நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் கூட குரு ராகுவை பார்க்கும்பொழுது பிரம்மாண்ட பண வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குரு கேதுவை பார்க்கும்பொழுது பிரம்மாண்டமான ஞான வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாமே உங்கள் தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதத்திற்கு மேலே நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் hasil mertiri saranam